நடிகர் ரகுவரனின் இயற்பெயரும் ரகுவரன் தான். இவர் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர். பாலக்காடு மாவட்டத்தில் இருக்கும் கொல்லேங்கோடு தான் இவரது சொந்த ஊர். ரகுவரனின் தந்தை பெயர் வேலாயுதம் நாயர். ரகுவரன் நாயர் சமூகத்தைச் சேர்ந்தவர். ரகுவரன் சிறுவயதாக இருக்கும் பொழுதே அவருடைய தந்தை வேலாயுதம் ஹோட்டல் நடத்துவதற்காக கோயம்புத்தூருக்கு குடும்பத்தோடு குடிபெயர்ந்துள்ளார். ஆரம்ப கல்வி முதலே கோயம்புத்தூரில் படித்து வந்த ரகுவரன் கோவை அரசு கல்லூரியில் BA history சேர்ந்தார். படிப்பை பாதியில் விட்டுவிட்டு நடிக்க வாய்ப்பு தேடி அலைந்தார். ஆரம்பத்தில் கன்னட படங்களில் சிறு சிறு வாய்ப்பு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து தெலுங்கிலும் சில படங்களில் நடித்தார். அதன்பின் சென்னை வந்து தனியார் இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்து நடிப்பு பயிற்சி பெற்றார். அதன்பின் சென்னை தரமணியில் இருக்கும் எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டிலும் சேர்ந்து பயின்றார். இந்த எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் என்பது ஒரு அரசு நிறுவனமாகும். இங்கே திரைத்துறை மற்றும் சின்னத்திரை தொடர்பான பல்வேறு படிப்புகள் உள்ளன. அங்கு படிப்பை முடித்த பின் ஏழாவது மனிதன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். அந்த படம் வெற்றி பெற்றது. அதன்பின் ஒரு ஓடை நதியாகிறது போன்ற பல்வேறு படங்களில் ஹீரோவாக தொடர்ந்து நடித்து வந்தார். ஆனால் அப்படங்கள் எல்லாம் பெரிதாக ஜொலிக்கவில்லை. அதன்பின் வில்லனாக களமிறங்கினார். சில்க் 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 என்ற திரைப்படத்தில் இவரது வில்லன் கேரக்டர் நன்கு பேசப்பட்டது. அதன்பின் குற்றவாளிகள், ஊர்காவலன், மிஸ்டர் பரத் என இவரது மிரட்டல்கள் தொடர்ந்தன. அதன்பின் மீண்டும் ஹீரோ வாய்ப்புகள் தேடி வந்தன. மேகம் கருக்குது, கூட்டுப்புழுக்கள், கவிதை பாட நேரமில்லை, மைக்கேல் ராஜ் என பல்வேறு படங்களில் ஹீரோவாக நடித்தார். பெரும்பாலான படங்கள் வெற்றி பெற்றன. பின்னர் மீண்டும் வில்லனாக மாறினார். உச்சகட்டமாக bashaவில் மார்க் ஆண்டனியாக வந்து மிரட்டினார். முதல்வன் படத்தில் முதலமைச்சராக வந்து அசத்தியிருப்பார். 1996இல் நடிகை ரோகிணியை காதல் திருமணம் செய்து கொண்டார். ரகுவரன் மலையாளி, ரோகிணி தெலுங்கர். ரோகிணி நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர். இந்த தம்பதிக்கு ரிஷிவரன் என்ற மகன் இருக்கிறார். ரிஷிவரனுக்கு தற்போது 23 வயதாகிறது. ரகுவரன் ரோகிணி தம்பதியினர் 2004இல் விவாகரத்து செய்துவிட்டனர். இவர்கள் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் தான் சேர்ந்து வாழ்ந்தனர். ரகுவரன் கடந்த 2008ஆம் ஆண்டு, அதாவது அவருடைய 49வது வயதில் காலமானார். அந்த திடீர் சம்பவத்திற்கு அவருடைய மது பழக்கமும் ஒரு காரணம் என்று அப்போது கூறப்பட்டது. 1969இல் பிறந்த ரோகிணிக்கு தற்போது 51 வயதாகிறது. ஆந்திராவில் இருக்கும் அனகப்பள்ளி என்ற ஊர்தான் ரோகிணியின் பூர்வீகம். ரோகிணியின் தந்தை அப்பாராவ் நாயுடு பஞ்சாயத்து ஆஃபீஸராக பணியாற்றியவர். அப்பாராவ் நாயுடுவுக்கு சினிமாவில் நடிக்க ஆசையாம். அவரது ஆசை நிறைவேறாததால் தன் மகள் ரோகிணியை சினிமாவில் நடிக்க வைக்க மகளை சிறு வயதிலிருந்தே தயார்படுத்தி வந்தார். ரோகிணிக்கு 5 வயது இருக்கும் பொழுதே அவரது தாயார் இறந்துவிட்டார். இதனால் தந்தை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். தந்தையின் உதவியுடன் 7 வயதிலேயே நடிக்க வந்துவிட்டார் ரோகிணி.
It says that I cannot lower the video if it is less than 1 minute, so I'm going to do this.
ஏராளமான தெலுங்கு படங்களிலும் தமிழ் படங்களிலும் குழந்தை நட்சத்திரமாக ஜொலித்தார் ரோகிணி.
Okay.
1980களில் தமிழை விட மலையாளத்தில் ஏராளமான பட வாய்ப்புகள் குவிந்தன. மலையாள திரையுலகில் பிஸியான நடிகையாக வலம் வந்து கொண்டிருந்தார். தென்னிந்திய மொழிகளில் இவர் கிட்டத்தட்ட 130 படங்களில் நடித்திருக்கிறார். அதோடு ஏராளமான படங்களில் ஹீரோயின்களுக்கு குரல் கொடுத்திருக்கிறார். வேட்டையாடு விளையாடு படத்தில் ஜோதிகாவுக்கும், இருவர் படத்தில் ஐஸ்வர்யா ராய்க்கும், பாம்பே படத்தில் மனிஷா கொய்ராலாவுக்கும் குரல் கொடுத்தவர் இவரே. ராவணன், குரு போன்ற படங்களிலும் ஐஸ்வர்யாவுக்கு குரல் கொடுத்தவர் இவரே. பச்சைக்கிளி முத்துச்சரம், மாலை பொழுதின் மயக்கத்திலே போன்ற படங்களில் பாடல்களையும் எழுதியிருக்கிறார் ரோகிணி. டிவி சீரியல்களுக்கும் கதை எழுதுகிறார். ஏராளமான குறும்படங்களை இயக்கியும் இருக்கிறார். 2013இல் அப்பாவின் மீசை என்ற திரைப்படத்தை இயக்கினார். அப்படம் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. சின்னவாத்தியார் என்ற திரைப்படத்தில் எஸ்பிபியுடன் இணைந்து கண்மணியே கண்மணியே என்ற பாடலையும் பாடியிருக்கிறார் ரோகிணி. சன் டிவியில் ஒளிபரப்பான கங்கா என்ற சீரியலை எழுதி இயக்கியவர் ரோகிணிதான். Raj TV, Kalaignar TV, Vendhar TV என பல்வேறு தொலைக்காட்சிகளில் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்கிறார். அதேபோல மலையாளம் மற்றும் தெலுங்கு மொழி தொலைக்காட்சிகளிலும் நிகழ்ச்சிகளை நடத்துகிறார். இசையின் மீதும் அதிக ஆர்வம் கொண்ட ரகுவரன் லண்டன் ட்ரினிட்டி கல்லூரியில் பியானோ வாசிக்க கற்றுக்கொண்டார். அவரே இசையமைத்து பாடி ஒரு ஆல்பமும் தயாரித்திருக்கிறார். அந்த ஆல்பத்தை கடந்த 2018இல் rajini வெளியிட ரோகிணியும் அவரது மகன் சாய் ரிஷிவரனும் பெற்றுக்கொண்டனர்.